அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது இந்த மாதத்தின் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய 30/4/2025 புதன்கிழமை அக்ஷய திருதியை. அக்ஷயம் அப்படின்னா அல்ல அல்ல பெருகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வளங்கள் சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள் அப்படின்னா வரக்கூடிய அக்ஷய திருதியைன்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த வருஷம் ரொம்ப விசேஷமாக பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை எல்லாருக்குமே கொடுக்கும்னு சொல்லலாம். அக்ஷய திருதியை அப்படின்னாலே நம்மள பல பேருக்கு தெரிந்தது பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறது, சேமிக்கிறது அப்படின்றது கண்டிப்பாக அது ஒரு நல்ல பழக்க வழக்கம் தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து நம்ம நினைத்து பார்க்க கூட முடியாத ஒரு அளவுக்கு விலை வந்து அவ்வளவு அதிகமாகிக்கிட்டே இருக்கு. தங்கம் வாங்குறதும் ஒரு நல்ல விஷயம்தான், சேமிப்பு செய்யறதும் நல்ல விஷயம்தான். ஆனால் எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. சரி, அடுத்தாப்புல தங்கம் வாங்குறதுக்கான யோகம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பூஜை தான் மகாலட்சுமி தேவியோட பூஜைன்னு சொல்லலாம். இந்த பூஜையை வரக்கூடிய அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது நமக்கு அனைத்துமே பெருகும், சேரும் அப்படின்னு சொல்லலாம். அக்ஷய திருதியை அப்படின்னா வாங்க வேண்டிய, வீட்டில் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு 5 பொருள்கள் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்ப்போம். அதே நேரத்தில் தான தர்மங்கள் செய்தாலும் புண்ணியம் நமக்கு சேரும். அந்த புண்ணியத்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு நாள் தான் அக்ஷய திருதியைன்னு சொல்லுவாங்க. சரி, வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ரொம்ப எளிமையான ஒரு லக்ஷ்மி பூஜை, அந்த பூஜை மட்டும் செய்தால் போதும். நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு 3 பொருளை மட்டும் வாங்கி வைத்தாலே போதும். தங்கம் வாங்க முடியலனா கூட இந்த பொருட்கள் மட்டுமாவது வாங்கி வைத்து வீட்டில் பூஜை செய்யறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும். வாங்க, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல் விஷயம், அன்னைக்கு புதன்கிழமையா இருக்கிறதுனால வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு முடிந்த ஆலயத்திற்கு சென்று இறை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அடுத்தது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய படங்களுக்கு, தெய்வ படங்களுக்கு, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வம், முன்னோர்கள்னு சொல்லி எல்லாருடைய படத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணிட்டு ஒரு 5 பொருள்கள் வைத்து பூஜை பண்ண போகிறோம். அதில் முக்கியமானது அப்படின்னா பச்சரிசி, துவரம் பருப்பு, மஞ்சள் தூள், கல்லுப்பு, அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு முக்கியமான ஒரு 5 பொருள்கள்னு சொல்லலாம். இதெல்லாம் வைத்து பூஜை பண்ணுறது, பூஜை அறையில் வைத்து பூஜிப்பது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் நமக்கு வறுமை இல்லாத வாழ்வளிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வீட்டில் வந்து நீங்கள் குபேர பானை வச்சு பார்த்துருப்பீங்க, வீட்டில் வந்து நம்ம நிரந்தர கலசம் வச்சும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாவற்றையும் ஒரு சேர வைத்து பூஜிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது நமக்கு வரக்கூடிய அக்ஷய திருதியைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 5 பானை, நம்ம பிராஸில் ஆன்டிக் பானை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக நல்ல ஒரு ஹெவியாக வெயிட்டாக இருக்கக்கூடிய பானைகள்.
இதில் முதல் பானையில் அரிசி, நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடிய பானையில் அரிசி, அடுத்தது பருப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கல்லுப்பு கொஞ்சம் சேர்க்கும் பொழுது பிளாஸ்டிக் கவரில் போட்டு சேர்த்துக்கோங்க, பானை அரிக்காமல் இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி பானையில் ஏலக்காய், லவங்கம், அதுக்கப்புறம் பட்டை, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்து மேலே இருக்கக்கூடிய பானையை நிரப்பிட்டு இந்த 5 அடுக்கு பானையை அப்படியே மகாலட்சுமிக்கு முன்பு வைத்து அன்னைக்கு நீங்கள் பூஜை பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் எனக்கு அப்படியே எந்த குறைவும் இல்லாமல் நல்லபடியாக எனக்கு எப்பவும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பானை இருந்தால் இதில் எடுத்து வைத்து பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், lakshanam Store Contact பண்ணி நீங்கள் WhatsApp பண்ணி கூட கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு WhatsApp link கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கேயும் Contact பண்ணி கூட டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பானையில் தான் வச்சாகணுமா அப்படின்றது கிடையாது. இந்த பானை அப்படின்றதுலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள்கள்னு சொல்லலாம். ஏன்னா பூஜை அறை அப்படின்னா ஒன்று பிராஸ் பானை, இல்லைன்னா நமக்கு வெள்ளியில் வச்சு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தேவைப்படக்கூடியவங்களுக்கு மட்டும் நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு தீபம், எப்போவுமே மகாலட்சுமி வழிபாடு அப்படின்னாலே இந்த உப்பு தீபம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ கல்லுப்பு தீபம் தயார்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மிக்கு வந்து நம்ம 108 போற்றி சொல்கிறதுக்காக 108 இந்த நாணயம், இது தங்க நாணயம் கிடையாதுங்க, நான் உங்களுக்கு பிராஸில் இருக்கக்கூடிய நாணயம் தான், பித்தளை நாணயங்கள்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் லக்ஷ்மி குபேரர் படம் இருக்கும், இன்னொரு பக்கம் லக்ஷ்மி குபேரருடைய எந்திரம், எண் எந்திரம் இருக்கும். மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளையும் பெற்றதான் இந்த எந்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இந்த எந்திரம் வைத்து இந்த காயின்ஸ் வந்து அர்ச்சனைக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த காயின்ஸும் உங்களுக்கு 108 காயின்ஸ் இருக்கும். தேவைப்படக்கூடியவங்க நான் lakshanam Store Contact பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அப்புறம் அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கலசம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷய பாத்திரம்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மண் சட்டி, இல்லை ஒரு மண் பானை, இல்லை ஒரு மண் குடுவை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் சின்ன அளவில் இருந்தாலும் சரி, பெரிய அளவில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது தோதுப்படுமோ அதை புதுசாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பழைய பொருள் வைத்த சாமானை பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி அழகாக ஒரு அக்ஷய பாத்திரம் நம்ம தயார்படுத்த போகிறோம். இதற்கு அழகாக சுத்தம் படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் பூ வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3/4 பாகம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி நிரப்பிக்கோங்க. பச்சரிசினோட பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் மலர்கள்னு சொல்லுவோம், ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடிய மலர்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மல்லிப்பூ கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கை நிறைய நாணயங்கள், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நம்மளுடைய சில்லறை நாணயங்களையும் இந்த குடுவையில் அழகாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய வெள்ளி பொருள்கள், தங்கம் பொருள்கள், இந்த மாதிரியான பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய பாத்திர குடுவையில் போட்டு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு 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 மோதிரம் இருந்தாலும் சரி அதை போட்டுக்கோங்க, வளையல் இருந்தாலும் சரி போட்டுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகளை இந்த அக்ஷய பாத்திர குடுவையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மகாலட்சுமியினுடைய பாதத்திற்கு முன்பு எடுத்து வைத்து அழகாக வந்து நீங்கள் அவங்களுக்கு இதை சமர்ப்பணம் பண்ணுங்க. என் வீட்டில் எந்த குறைவும் இது போன்ற பொருள்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்ஷய திருதியை. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமான தாமரை மலர்களையும் அன்னைக்கு அவங்களுக்கு மறந்துடாம சாத்திடுங்க.
எனக்கு தெரிந்தது பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு பூஜை முறையில் இது ரொம்ப முக்கியமானதாக அமையும். 2 குத்து விளக்கு, அம்மனுடைய படம், அலங்காரத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம மலர்கள் சேர்த்துக்க போகிறோம். அது மல்லிகையாக இருந்தால் மனமிக்க பொருள்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பாதங்கள்லாம் போட்டு மகாலட்சுமி இன்றைக்கி வந்துட்டாங்க. நான் பூஜை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டெமோவாக இந்த பூஜையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் இது ஒரு வகையில் பயனுள்ளதாக அமையும்னு தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பூஜை அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் பலகாரங்கள் செய்ய முடியுமோ செய்து வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. ஆலயத்திற்கு சென்றும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தங்கம் வெள்ளிலாம் வாங்குறதா இருந்தால் நீங்கள் நல்ல நேரம் பார்த்துட்டு காலையிலேயே வாங்கிருங்க. மாலையில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா எல்லோரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைம்லேயே போய் நீங்கள் கோல்டு வாங்குறதுனால பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு வாங்கி தான் ஆகணுன்ற கட்டாயமே கிடையாது. ஒரு சின்ன அளவில் சேமிப்பு கூட நீங்கள் அன்றைக்கி ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி தங்கம் விலை எக்கச்சக்கமாக ஏகபோகமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வாங்க முடியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போன்ற இந்த 5 அடுக்கு பானை நீங்கள் வாங்கி வைத்து இந்த பொருள்கள் கூட வைத்து பூஜை பண்ணிடுங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய இன்னும் முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நம்ம பதிவுலேயே, நிரந்தர கலசம். அது இல்லை அப்படின்னா அது வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போன்ற 7 மங்கள பொருள்கள் அடங்கிய அக்ஷய திருதியை தொகுப்புன்னு சொல்லுவோம். இந்த ஒரு நம்ம குபேர குஞ்சம்னு சொல்லுவோம். அந்த படி பெருமாள் மகாலட்சுமியோட உருவம் பொறிச்சிருக்கும். ஸோ இந்த படியில் இந்த 7 மங்கள பொருள்களையும் போட்டு எந்திரம் வைத்து அதில் அழகாக ஒரு மனை வைத்து பார்த்து பூஜை பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு 7 அக்ஷய திருதியை தொகுப்பும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படக்கூடியவங்க WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. நிச்சயமாக மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய இத்தனை பொருள்களும் உங்கள் வீட்டில் இருந்தாகிறது அப்படின்றது உங்களுடைய விருப்பம் தான். தேவைப்படக்கூடியதை மட்டும் நீங்கள் வாங்கி பூஜை பண்ணுறது ஏற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறந்துடாமல் இப்போ இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அக்ஷய திருதியை தொகுப்பையும் நீங்கள் உடனே வீட்டில் வாங்கி வைத்து பூஜை பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. அடுத்த வருடமாவது நிச்சயமாக தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.